அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் 9ஆம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, நவக்கிரகங்களினுடைய அமைப்பானது ஒவ்வொரு மாதத்திற்கும் வேறு வேறு பலன்களை கொடுக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் வேறுபட்ட நிலைப்பாடுகளை ஏற்படுத்தும். அந்த வகையில் நிகழக்கூடிய மே மாதம் 9ஆம் தேதி நிகழக்கூடிய அந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமான நிலையை உருவாக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரம் பல வகைகளில் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தலாம். ஆனால் குடும்பம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா பலவிதமான சிக்கல்கள், இல்லை பிரச்சனைகள் அப்படிங்கிறது உருவாகும். அதனால குடும்ப உறுப்பினர்களிடத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆரோக்கியம் ரீதியாக ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்குங்க. பொருளாதாரத்திலையும் ரொம்பவும் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி ரொம்பவும் மோசமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. உங்களுடைய தேவைக்கு ஏற்ப உங்களுக்கு உங்களை திருப்திப்படுத்துகிற வகையில் பணவரவு இருக்கும், கணிசமான வரவு இருக்கும். செலவுக்கு நிகரான பணவரவு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சிறிது சிறிதாக தங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் அடைக்க ஆரம்பிச்சிருவீங்க. கடன் பிரச்சனையும் ஓரளவுக்கு நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தலைமை பண்பு அதிகரித்து காணப்படும். ஆனால் உத்தியோகம் அப்படின்னு வரும் பொழுது, பணியிடம் அப்படின்னு வரும்பொழுது வேலை சுமை அதிகமாக இருக்கும். உங்களுடைய வேலையை நீங்கள் பார்க்க முடியாத சூழல் உருவாகலாம். ஏன்னா வேலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அதிகபட்சமான வேலை சுமை இருக்கிறதுனால எந்த வேலையை முதல்ல செய்கிறது அப்படிங்கிற குழப்பம், இல்லை அதிகப்படியான வேலையின் காரணமாக உங்களுக்கு உடல் சோர்வு ஏற்படலாம், வேலையை முடிக்க முடியாத சூழ்நிலை உருவாகலாம். இந்த மாதிரி பணியிடங்களில் அலுவலகமாகட்டும், உத்தியோகமாகட்டும், தொழில், வியாபாரம் அப்படின்னு எதுவாக இருந்தாலும் வேலை அப்படின்னு வந்தாலே உங்களுக்கு கொஞ்சம் சிரமமான ஒரு காலம்தான். ஏன்னா வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். வேலை பளு ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களால் வேலையை சரியான நேரத்திற்கு முடிக்க முடியாத சூழல் உருவாகலாம். நேரம் தவறி வேலையை முடிக்க வேண்டிய சூழல் ஏற்படும். அதனால் கொஞ்சம் பணியில் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்கள். அதே மாதிரி தொழில் மற்றும் வியாபாரம் அப்படிங்கிறது மந்தமான நிலை மாறி ஓரளவுக்கு முன்னேற்றம் அடையவோ இல்லை மந்த நிலையில இருந்து விடுபட்டு உங்களுக்கு ஓரளவுக்கு சுறுசுறுப்பாக வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசர முடிவுகள் எடுக்கக்கூடாது. நீங்கள் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றாக இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் வெளி மனிதர்களினுடைய கருத்துக்களை கொண்டு வர வேண்டாங்க. அதுவும் பிரச்சனையை உண்டு பண்ணலாம். அதே போல் புதிய முயற்சிகள் மூலமாக முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலை நுணுக்கங்களை கூடுதலாக கற்றுக்கொள்வீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். குடும்ப உறவுகளுக்கு இடையில அவ்வப்பொழுது சண்டை சச்சரவுகள் விரிசலும் வரலாம். உற்றார் உறவினர்களுடைய ஆதரவு குறைய ஆரம்பிக்கும். சுயதொழிலில் இருக்கிறவங்க கூட்டாளிகளின் ஆதரவால் ஏற்றமான சூழ்நிலை காணப்படுவாங்க. உத்தியோகம், பணியிடம் அப்படின்னு வேலை செய்கிறவங்களுக்கு தேவைக்கு ஏற்ற அளவுக்கு பொறுப்புகள் வழங்கப்படுவதோடு தேவையற்ற பகுதிகளை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஆரோக்கியம் ரீதியாக சிறு சிறு பாதிப்புகள் தோன்றி மறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் எதிர்பார்க்காத திருப்பங்கள் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பல தடைகளை தாண்டி இறுதியில நீங்க வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகளும் இருக்கு. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப உறவுகளுக்கு இடையில இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மெல்ல மெல்ல மறையும். சுயதொழிலில் இருக்கிறவங்க எதுலேயுமே பெரிய தொகையை ஈடுபடுத்துறதுல கவனத்தை செலுத்த பாருங்க. ஏன்னா பெரிய அளவில் தொகையை நீங்கள் ஈடுபடுத்தக்கூடிய பட்சத்தில் அது நஷ்டமாக முடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால தற்சமயத்திற்கு சுயதொழிலில் இருக்கிறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க இந்த மாதிரியான முதலீடுகளை தவிர்த்து கொள்ளுங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே பெரிய தொகையை ஈடுபடுத்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிடிவாத குணத்தை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். உங்களுடைய பிடிவாத குணம் பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால உங்களுடைய பிடிவாத குணத்தை தவிர்ப்பது நல்லதுங்க. அதே மாதிரி உங்களுடைய யுத்திகள் எதிர்பாராத நற்பலன்களையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வரவு வந்த வேகத்தில் கரைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால சிக்கனத்தை கடைபிடிப்பது அவசியம். குடும்பத்தில் ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் புதிய நபர்களினுடைய அறிமுகம் முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னாலும் அவர்களிடத்துல உங்களுடைய தொழில் சார்ந்த எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதே மாதிரி திடீர் சலுகைகள் ஒரு சிலருக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி யாருக்குமே இந்த நேரத்தில் ரெக்கமெண்ட் பண்ணாதீங்க. யாருக்காகவும் பரிந்து பேச வேண்டாம். அது உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணலாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்தும் போடாதீங்க. யாருக்கும் வாக்குறுதியும் கொடுக்காதீங்க. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அலைச்சல் பெரிய அளவில் இருக்கும். உத்தியோகம் ரீதியாக நீங்கள் பயணங்கள் மேற்கொண்டாலும் சரி, குடும்பம் ரீதியாக பயணங்கள் மேற்கொண்டாலும் சரி, அல்லது தொழில் வியாபாரம் ரீதியான பயணங்களை தாங்கள் மேற்கொண்டாலும் சரி, எந்த பயணமாக இருந்தாலும் அலைச்சலும் உடல் சோர்வும் இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் தங்களுக்கு அதில் ஆதாயங்களும் இருக்கும் அப்படிங்கிறதும் சிறப்புக்குரியது. வருமானம் அதிகரித்தாலும் சின்ன சின்னதாக ஏதேனும் செலவுகள் இருந்து கொண்டேதாங்க இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களை சற்று அனுசரித்து செல்வது, அவர்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்வது அவசியமாகிறது. நீங்கள் அவசரப்பட்டு வியாபாரம் மற்றும் தொழிலில் புதிய அல்லது பெரிய மாற்றங்களை செய்யறத இந்த காலகட்டத்தில் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் வேலை சுமை சற்று அதிகரிக்க செய்யலாம். வேலை சார்ந்த விஷயங்களில் பெரிதாக பாதிப்பு எதுவும் வராது அப்படின்னாலும் கூட உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதல் கவனத்துடன் ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்படுத்த வேண்டும். கூட்டு தொழில் செய்யறவங்க, குடும்பமாக சேர்ந்து வியாபாரம் செய்யறவங்க, குறிப்பாக மூத்த சகோதரர்களுடன் இணைந்து செயல்படுறவங்க இந்த காலகட்டத்தில் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. வருமானம் சீராக இருக்க பெறும், அதை மேம்படுத்தும் முயற்சியில நீங்க ஈடுபடலாம். அது மட்டும் இல்லாமல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் பெரிய தொகையை முதலீடு செய்தால் நஷ்டம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நிதானமாகவும் நுணுக்கமாகவும் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சியில் ஈடுபட பாருங்க. வேலையில் மாற்றம் வேண்டும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க புதிய வேலை கிடைத்தவுடன் மாறுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் சங்கடங்களை ஏற்படுத்தாது அப்படின்னாலும் கூட வேலை மற்றும் தொழில் விஷயத்தில் கூடுதல் பொறுப்புகள், நீண்ட நேரம் வேலை செய்ய வேண்டிய சூழல் மற்றும் வேலை பளு அதிகரிக்கிறதுனால தூக்கமின்மை, உடல் சோர்வு உள்ளிட்டவை ஏற்படலாம். அதனால் கவனத்தோடு இருப்பது அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் அலட்சியமாக எக்காரணத்தை கொண்டும் இருக்கக்கூடாது. நாட்பட்ட உடல் ரீதியான பாதிப்புகள் இருந்தாலும் கூட உடனடியாக மருத்துவ ஆலோசனைகளை பெற வேண்டியது அவசியமாகிறது. செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கு அல்லது வீணாக பணத்தை செலவு செய்வதற்கு நல்ல விஷயங்களுக்கு வாகனம் வாங்க, நகை வாங்க, வீட்டை விரிவுபடுத்த, சேமிக்க போன்ற விஷயங்களுக்கு பணத்தை தாராளமாக நீங்கள் செலவிடலாம். அதே சமயம் இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் சுமூகமாக முடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. எந்த விஷயத்தையுமே பெரிதாக்க கூடாது. அதே சமயம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக சிந்தித்து எல்லா முடிவுகளையும் எடுக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு அனைத்துமே சுபமாக அமையும். நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்படுகிறது. அவசரப்படக்கூடாது. இதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னா தங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லது அந்தந்த நேரத்தில் சரியாக நடந்துவிடும் அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த காலம் உங்களுக்கு அமையப்பெறுங்க.
வேலை செய்யக்கூடிய இடத்துல இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகளை எல்லாத்தையும் நீங்கள் சமாளித்து சரி செய்து விடுவீங்க. உங்களோடு சண்டை போட்டு கொண்டிருந்த சக ஊழியர்களையும் சரிகட்டி உங்களோடு சேர்த்து கொள்வீங்க. வேலையில் நிம்மதி கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாகத்தாங்க இருக்கும். வியாபாரத்தில் கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் பெற வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள எந்த ஒளிவும் மறைவும் இருக்கக்கூடாது. வெளிப்படையாக பேசுவது பல நன்மையை ஏற்படுத்தும். குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வீட்டில் இருக்கிறவங்க பொய் சொல்லவே கூடாது. அது மிகப்பெரிய விபரீதத்தையும் ஏற்படுத்தலாம். அதே சமயம் இந்த காலம் முழுவதும் சுறுசுறுப்புடன் வேலை செய்வதும் பளு அதிகமாக இருக்கக்கூடிய பட்சத்தை குறைக்கவும் செய்யலாம்.